அண்ணாமலையோட அண்மை கால நடவடிக்கைகளால அதிருப்தி அடைந்த பாஜக தலைமை அவர் மீது ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கிறதா சொல்லப்படுது. இது அண்ணாமலையோட ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. தமிழ்நாட்டுல பாஜக ஓரளவுக்கு வளர்ச்சி பெறுவதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னா அண்ணாமலை தான் அப்படிங்கிறது அண்ணாமலை ஆதரவாளர்கள் மட்டுமில்ல, பாஜகவில் இருக்கக்கூடிய பல முக்கிய நிர்வாகிகளோட கருத்தும் அதுவா தான் இருக்குது. இன்னொன்னு, பாஜகவை ஆதரிக்கக்கூடிய ஒரு நடுநிலையாளர்களோட கருத்து, அதாவது நடுநிலையாளர்கள்னா அண்ணாமலையும் சாராதவர்கள், நயினார் நாகேந்திரன் இல்ல வேற கோஷ்டிகள் இருக்குது, அந்த கோஷ்டிலாம் சாராம பாஜக தான் எங்களோட கட்சி அப்படிங்கிற ஒரு நடுநிலையான ஒரு கருத்தோட இருக்கக்கூடியவர்களோட கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலையோட வருகைக்கு பிறகுதான் பாஜக தமிழ்நாட்டுல வந்து நோட்டா கட்சி அப்படிங்கிற ஒரு பேர்ல வந்து வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிற கட்சி அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்து காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில தான் என்ன பண்ணாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியோட ஒரு கோரிக்கையின் அடிப்படையில வந்து அவரோட பதவி நீட்டிப்பு வழங்கப்படாம அவர் வந்து பதவி காலம் முடிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணாங்க, நயினார் நாகேந்திரனுக்கு வந்து மாநில தலைமை பதவி கொடுத்தாங்க. இதன் தொடர்ச்சியா வந்து அண்ணாமலைக்கு வந்து வேற மத்திய அமைச்சர் பதவியோ இல்ல வந்து வேற ஏதாவது ஒரு முக்கியமான தேசிய அளவில் ஒரு முக்கியமான பதவியோ கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அப்படி எந்த பதவியும் கொடுக்காம பாஜக தலைமை இன்னைக்கு வரைக்கும் காலம் தாழ்த்திக்கிட்டே வராங்க. இது அண்ணாமலைக்கு மட்டும் இல்லாம அவரோட ஆதரவாளர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த நிலைமையில தான் என்ன பண்ணாங்கன்னா, அண்ணாமலை என்ன கடந்த சில நாட்களாவே தொடர்ச்சியா பாஜகவுக்கு எதிராக, குறிப்பா வந்து பாஜகவுக்கு எதிரான்னு சொல்றதை விட நயினார் நாகேந்திரன் இந்த எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டுக்கு எதிராக வந்து சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இது பாத்தீங்கன்னா தன்னோட அண்ணாமலை ஆர்மி, அப்ப அண்ணாமலை அன்பு கூட்டம், இது போன்ற சில அமைப்புகள் மூலமா வந்து சோசியல் மீடியாவுல இந்த இரண்டு பேருக்கு எதிரான கருத்துக்களை வந்து பரப்பிக்கிட்டு வராரு அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியானுச்சு. இந்த தகவலின் அடிப்படையில தான் பாஜக தலைமை அண்ணாமலை கிட்ட வந்து கூப்பிட்டு பேசுனாங்க. நீங்க இந்த மாதிரி இந்த வேலைகள்லாம் செய்யறதா ஒரு தகவல் வெளியா இருக்குது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நிப்பாட்டிட்டு கட்சியோட வளர்ச்சிக்கு உதவுங்க, அடுத்த கட்ட வரக்கூடிய தேர்தலில் நம்ம வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறதுக்கான வேலைகளை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதன் அடிப்படையில தான் அண்ணாமலை என்ன பண்ணாருன்னா, மௌனம் கழிச்சிட்டு ஒரு 2-3 மாசம் பேசாம இருந்தாரு. திடீர்னு செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாரு. இனிமே என்னோட ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதே மாதிரி இதுலயும் பாத்தீங்கன்னா அந்த கூட்டம் நடந்த பாஜக அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்ட கூட்டங்கள்லையும் வந்து அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. அதே மாதிரி மூப்பனார் நினைவு நாள் நிகழ்ச்சியிலையும் அதே கருத்தை வந்து அண்ணாமலை சொன்னாரு. சோ அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமி கூட இப்ப இணக்கமா போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசப்பட்டாலும் அண்ணாமலை வந்து இன்னொரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொன்னாரு. எனக்கு வந்து மாறுபட்ட கருத்து இருந்தாலும் கட்சி அடிப்படையில நான் ஒரு தொண்டன், அப்ப தலைமை என்ன சொல்றாங்களோ அதைத்தான் நான் கேட்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. அதுலயே வந்து தெரியும் அண்ணாமலை வந்து இந்த கூட்டணிக்கு வந்து மனம் ஏற்றுக்கறல, அவரோட மனசு வந்து இந்த கூட்டணியை வந்து ஏத்துக்கறல அப்படிங்கிறது. அதன் தொடர்ச்சியா தான் என்ன பண்ணாங்கன்னா, அண்ணாமலை வந்து இன்னும் வந்து அவருக்கு ஒரு பொது இடத்துல பொது மேடையில வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆதரிச்சு பேசினாலும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னாலும் தனிப்பட்ட முறையில அவர் ஏத்துக்கிறாம பல்வேறு வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதன் தொடர்ச்சியா தான் பாஜக தலைமை என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான பாஜக நிர்வாகிகள் பல பேரையும் வந்து டெல்லிக்கு அழைச்சு அமித் ஷா வந்து தன்னோட வீட்டுல ஆலோசனை பண்ணாரு. இந்த கூட்டத்திலையும் பாத்தீங்கன்னா அண்ணாமலை கலந்துக்கிறல. இது பெரிய ஒரு சர்ச்சையை வந்து உருவாக்குச்சு. பாஜகவுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்குச்சு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து அமித் ஷா வந்து அண்ணாமலை கிட்ட சில வலியுறுத்தல்களை சொல்லியிருக்காரு. அதை தொடர்ச்சியா வந்து என்ன பண்ணிருக்காங்க, அண்ணாமலை அப்படிலாம் இல்ல, நான் வந்து கட்சிக்காக தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் அதை மீறி அமித் ஷா என்ன விஷயத்த சொல்லியிருக்காருன்னா, உங்களோட போக்கு சரியில்லை, நீங்க வந்து இப்படியே நடந்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கொடுக்கப்பட மாட்டாது. அது மட்டும் இல்லாம நீங்க இங்க இருந்துகிட்டு அதிமுக பாஜக கூட்டணிக்கு குடைச்சல் கொடுக்கறத தவிர்க்கிறதுக்காண்டி உங்களை வந்து மேற்கு வங்க மாநிலத்தோட தேர்தல் பொறுப்பாளரா நியமிக்கிறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. ஒருவேளை நீங்க வந்து இந்த அதிமுக பாஜக தலைமைகளோட ஒத்து போகல அப்படின்னா உங்களை வந்து தமிழ்நாட்டுல இருந்து காலி பண்ணி உங்களை வந்து மேற்கு வங்கத்துல கொண்டு போயிட்டு வைக்கிறதுக்கான வேலைகள் தான் நடக்கும். அதனால நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா நடந்துக்கிறீங்க, இனிமேலாவது ஒழுங்கா நடங்க அப்படிங்கிற மாதிரி அமித் ஷா வந்து அண்ணாமலை வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து வார்னிங் பண்ணதாகவும், அதன் தொடர்ச்சியா தான் வந்து மற்ற நிர்வாகிகளுக்கும் சில விஷயங்களை வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஏன் வந்து வெற்றி பெறணும், அதுக்கு இது என்ன, அதுக்கு எப்படியெல்லாம் உழைக்கணும், எப்படியான செயல் திட்டங்களை வகுக்கணும் அப்படிங்கிறது தொடர்பாக தான் வந்து இங்க இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகளை வந்து அமித் ஷா வந்து வரவழைச்சு டெல்லியிலே பேசியிருக்காரு. அந்த கூட்டத்துல வந்து அண்ணாமலை பங்கேற்காத காரணம் என்னன்னா, அண்ணாமலை அதுக்கு முன்னாடி வந்து அண்ணாமலை வந்து அமித் ஷா வந்து வார்ன் பண்ணது அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ரொம்ப எரிச்சலான அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, அடுத்த கட்டமா வந்து சில வேலைகளை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒருவேளை வந்து பாஜக இருந்து விலகி ஒரு தனி கட்சியவோ இல்ல வந்து பழையபடி விவசாயம் அமைப்பு வச்சுக்கிட்டு ஒரு விவசாயம் அப்படிங்கிற மாதிரி போலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை கொடுத்துட்டு இருக்காரு. இதனோட வெளிப்பாடு தான் வந்து அண்மையில வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. தமிழ்நாட்டுல வந்து திமுக தலைமை வந்து ரொம்ப வலுவா இருக்கு, திமுக வந்து வலுவா இருக்குது, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் மீண்டும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 47% வாக்கு வங்கியோட திமுக கூட்டணி ரொம்ப பலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை வந்து பேட்டி கொடுத்தாரு. இது பாஜக தரப்புக்கு மட்டும் இல்லாம அண்ணாமலையோட தீவிர ஆதரவாளர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஏன் அப்படின்னா, திமுகவை தொடர்ச்சியா விமர்சிச்சுட்டு வந்த அண்ணாமலை திமுகவை செங்கல் செங்கலா பிரிப்பேன் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை இப்ப திமுகவுக்கு ஆதரவாகவே கருத்து சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. இது பாஜக தலைமைக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்த நிலையில தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாஜக தலைமை அண்ணாமலை மீது இனிமேலும் வந்து கரிசனம் காட்டுறது சரியில்லை, அதனால அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தயாராகி ஒரு சில நாட்கள்ல வந்து அண்ணாமலையை வந்து டெல்லிக்கு கூப்பிட்டு இந்த பேட்டி கொடுத்தது சம்பந்தமா, அதாவது தமிழ்நாட்டுல திமுக 47% வாக்கு வங்கியோட பலமா இருக்குது அப்படின்னு பேட்டி கொடுத்தது சம்பந்தமா விளக்கம் கேட்க இருக்கிறதா சொல்லப்படுது. அப்படி அவர் வந்து சரியான ஒரு விளக்கத்தை கொடுக்கலன்னா அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஒண்ணு வந்து கட்சியில இருந்து அவர் நீக்கப்படலாம், அல்லனா இங்க தமிழ்நாட்டுல இருக்காதீங்க, நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி மேற்கு வங்க மாநிலத்தோட சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு உடனடியாக அவர் வந்து மேற்கு வங்கத்துக்கு அனுப்புறதுக்கான வேலைகளும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா இந்த இரண்டு விஷயத்துல வந்து கட்சியில இருந்து நீக்கப்பட நடவடிக்கைக்கு தான் அண்ணாமலை வந்து ரொம்ப தயாரா இருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா பாஜகவை மட்டும்தான் நம்பி வந்தோம். ஆனா பாஜகவே நம்மளை வந்து இந்த மாதிரி கழுத்து எடுத்துட்டாங்க, இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு எந்த முக்கிய பொறுப்பும் கொடுக்கல, மாநில தலைமை பொறுப்பையும் வந்து நீட்டிப்பாங்கன்னு நினைச்சோம், அதையும் கொடுக்கல. தேசிய அளவுல ஒரு பதவி, முக்கியமான பதவி கொடுப்பாங்க, இல்ல வந்து எல்முருகனை வந்து மத்திய அமைச்சராக்குன மாதிரி ஏதாவது மத்திய அமைச்சராக்குவாங்கன்னு எதிர்பார்த்தோம். இப்ப சிபி ராதாகிருஷ்ணனை வந்து துணை ஜனாதிபதி ஆகியிருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா எதுவுமே செய்யாம இன்ன வரைக்கும் நம்மளை டம்மியா வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாமே காரணம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவரோட இப்ப கூட்டு சேர்ந்து வேலையில ஈடுபட்டு நயினார் நாகேந்திரன் தான். ஸோ இவங்களோட இருக்கிறத விட நம்ம வந்து வேற கட்சிக்கு போக முடியாது அப்படிங்கறனால நம்ம மீண்டும் வந்து அரசியல்ல இருந்து ஒதுங்கி விவசாயத்தை பார்த்துக்கிட்டு ஏற்கனவே சில அமைப்புகள் வச்சிருந்தோம், அந்த மாதிரி அமைப்புகள்ல பங்கேற்றுக்கிட்டு நம்ம பெசாட்டிக்கு வேலையை பார்க்கலாம் அப்படிங்கறத அண்ணாமலையோட நோக்கமா இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால வந்து அண்ணாமலை வந்து கட்சியில இருந்து நீக்கப்பட்டா அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி தன்னோட ஒரு நெருங்கிய ஆதரவாளர்கள் தான் சொல்லியிருக்காரு. அது வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஏன்னா அண்ணாமலையை நம்பிதான் நம்ம வந்து இந்த கட்சிகள்ல இருக்கிறோம், இந்த கட்சியில ஒரு இதுல மட்டத்துல இருக்கிறோம். ஆனா அண்ணாமலை இந்த கட்சியை விட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கான பிரச்சனை இருக்குது, நம்ம மீண்டும் இந்த பாஜக தொடர்ந்து இயங்க முடியுமா, நம்மளுக்கான வருமான ஆதாரங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து பாஜக தரப்புல இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஆலோசனை பண்ணிட்டு சொல்லுது. ஆனா இந்த விவகாரத்துல எதை பத்தியும் கவலைப்படாம அண்ணாமலை பாஜக எடுக்கக்கூடிய நடவடிக்கை எதா இருந்தாலும் தயாரா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. சோ பாஜக தலைமை ஒரு சில நாட்கள்ல வந்து அண்ணாமலையை டெல்லிக்கு அனுப்பிச்சு விசாரணை நடத்துவாங்க. விசாரணை நடத்தி அவர் கொடுக்கக்கூடிய விளக்கத்தின் அடிப்படையில நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.